ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான பிளேஸ்னால் இந்த பிளேஸ் தான். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே ரெயின் வாட்டர் சேவ் பண்ணுறது. ஆனால் எவ்வளோ க்ளீனாக சேவ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பாசி பிடிக்கும், செடி வளரும், எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருப்பாங்க. சிங்கப்பூர்லேயே பெஸ்ட்டான சன்செட் பிளேஸும் இங்கே தான். நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சன்செட் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். வானத்தில் என்னென்ன கலர் இருக்கோ, எப்படி மேஜிக் இருக்கோ அப்படியே வாட்டரில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த இடத்துலேருந்து நம்ம பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல இந்த தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்கள். மழை தண்ணியை சேமித்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணாங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்க்க எப்படி இருக்கும். அப்படியே இறங்கி குளிக்கலாம் போல், நீச்சல் அடிக்கலாம் போல் இருக்கும். அதுவும் இங்கே அடிக்கிற காற்றுக்கும் அதுக்கும் சொல்லவே தேவையில்லை. ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்று அடிக்குது. இந்த க்ரீனரி ஸ்பேஸில் நடந்து போய் பாருங்கள். சிட்டியில் எவ்வளோ பிளேஸ் இருக்கும், அப்படியே பஸ்ஸு, டிராஃபிக்கு, லொட்டு லொசுக்குன்னு. ஆனால் இங்கேருந்து நடந்து பார்த்தா எப்படி இருக்கு பாருங்கள் ஈவினிங் டைமில். அதுவும் மழை வர்ற மாதிரி இருக்கா, அந்த காற்றுலாம் பார்த்தா ஜில்லுன்னு அப்படி அடிச்சிட்டு இருக்குது. அப்படியே நடந்து போகிறதுக்கு பயங்கரமாக இருக்குது. ஸோ அங்கேருந்து அந்த ரோடு பாருங்கள், ஃபேவரட்டான ஒரு வியூ. இந்த வியூ ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கோம். நம்ம இங்கே ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம் கரையில். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பிஸியாக வண்டி போயிட்டுருக்கோம். அதெல்லாம் பார்க்கலாம். இங்கே எப்படி காற்று அடிக்கிறது மட்டும் ஒரு ஒரு ஷாட் வைக்கிறோம் பாருங்கள், எப்படி காற்று அடிக்குன்னு. அப்படியே ஏசி கூட தோற்று போய்டும். அப்படியே குளு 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 குளுன்னு அடிக்குது. இப்போ பாருங்கள், என்ன மேகம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? இது மேகம் இல்லை, ஆக்சுவலாக இங்கே வாட்டர் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு வந்து கொசு மருந்து அடித்து போட்டில் வச்சு ஒரு நாலஞ்சு பேர் வேலை செஞ்சு இந்த ஏரி ஆக்சுவலாக ரிசர்வேரு இது ஃபுல்லாகவே கொசு மருந்து அடிக்கிறாங்க. அப்போ கொசு மருந்து மட்டும் இல்லை, அப்போ பாசியை க்ளீன் பண்ணுவாங்க, செடியெல்லாம் வெட்டுவாங்க. ஏன்னா சிங்கப்பூர் வந்து வாட்டருக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குது. இப்போ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் வந்துட்டாங்க பாருங்கள். போட்டில் எப்படி உட்காந்து போயிட்டுருக்காங்கன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து இங்கே பார்த்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் பிரச்சனை இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ஏதோ ஒரு பர்சனல் விஷயமா இருக்கும். அதெல்லாம் விட்டு இங்கே தனியாக வந்து நின்று க்ரௌடெல்லாம் இருக்காது இந்த பிளேஸில், ரொம்ப க்ரௌடே இருக்காது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ளௌடியாக இருக்காலும் சன்செட் வரல. இதே நேரம் சன்செட்டாக மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கம் தான், சொர்க்கமே தோற்று போயிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. காற்று சொல்லவே தேவையில்லை. ஆக்சுவலாக இங்கே வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது நான் அந்த ஃபுல் ரெக்கார்ட் லைவ் பண்ணல, அதனால் அந்த காற்று அடிக்க தெரியல. அதான் குளு குளு குளுன்னு காற்று அடிச்சிட்டு இருக்குது. அப்படியே சான்ஸே இல்லை நிற்கிறதுக்கே. போகலாம். இந்த பாருங்கள், அந்த சைடு ரோடு இருக்குல்ல, அது வரைக்குமே நம்ம நடந்து போகலாம். அப்படியே இந்த வாக்வே, ஸ்ட்ரைட்டான வாக்வே தான். சூப்பர் சினேரியா இருக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறதுக்கு. உங்க பார்த்துட்டு தெரியும் பார்த்தீங்களா, இங்கே வாக்வே இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தா தண்ணி க்ளீன் வாட்டர் இருக்கும். அங்கங்கே சில சேர்ஸ்லாம் உட்காந்துருக்கும். அந்த இலை அசைறதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு காற்று எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு. ஸோ நான் அடிக்கடி இங்கே தான் வருவேன். இப்போல்லாம் என் வேலை பக்கத்தில் இந்த நியர்பை இருந்துச்சுன்னா டக்குன்னு இங்கே வந்துடுவேன். வந்துட்டு இங்கே நைட் வரைக்குமே இருப்பேன். ஆக்சுவலாக இன்னொரு வீடியோ இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். பார்ட் டூவும் பண்ணி வச்சிருக்கேன் இந்த இடத்துலேருந்து. அது நைட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்ட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். வானம் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக நீ சன்செட் இல்லை, க்ளௌடியாக இருக்குது. அப்போ இந்த வானம் எப்படி இருக்குன்னா, சன்செட்டு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளால் பெயிண்டிங் பண்ண முடியாது, நம்ம வார்த்தையாலும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்னென்னா இந்த ஓப்பன் ஸ்பேஸ் வாட்டர் இருக்குல்ல, இதில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதான் ஹைலைட்டே. நம்ம இந்த கரையிலேருந்து பார்க்கலாம். இது மாதிரியான ஒரு பிளேஸ் வந்து எங்கேயுமே கிடையாது சன்செட் பார்க்குறதுக்கு. இந்த பிரிட்ஜெலாம் நைட் எஃபெக்ட்டில் பாருங்கள். அடுத்த வீடியோ போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பிடிச்சா பாருங்கள். லொக்கேஷன்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்களும் டைம் கிடச்சா கண்டிப்பாக இந்த பார்க்கை வந்து விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.